வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் மூன்று சொற்களை புத்தரிடமிருந்து அண்ணல் அம்பேத்கர் பெற்றுக்கொண்டார். புத்தரிடமிருந்துதான் பிரெஞ்சு புரட்சிக்கும் அந்த சொற்கள் வந்திருக்க வேண்டும். இதில் சகோதரத்துவம் என்பதை ஆங்கிலத்தில் ஃப்ரெட்டர்னிட்டி என்கிறார்கள். சகோதரத்துவம் என்பது தமிழ் சொல் என்று சொல்ல முடியாது. சகோதரர், சகோதரி என்னும் சொற்கள் வழக்கில் இருந்தாலும் கூட அவை தமிழ் சொற்கள் இல்லை. உதரம் என்றால் வயிறு, சக உதரம் என்றால் ஒரே வயிற்றில் பிறந்தவர்கள் என்று பொருள். இது பற்றி எழுதியிருக்கிற Rajmohan Gandhi, fraternity in English means brotherhood, this must course include sisterhood as well என்கிறார். சகோதரனையும் சகோதரியையும் சேர்த்தே அந்த சொல் குறிக்கும் என்கிறார். அப்படியானால் இரண்டு பேரையும் குறித்து பொதுவாக ஒரு சொல் தமிழில் வேண்டும் என்றால் நாம் அதற்கு மிகச் சரியான சொல்லாக ஒன்றை கொள்ளலாம். உடன்பிறப்பு என்பதுதான் அது. எனவே உடன்பிறப்பே என்னும் சொல் ஆழமானது, பால் வேறுபாடுகளை கடந்தது, அனைவரையும் தழுவிச் செல்வது. எனவே ஃப்ரெட்டர்னிட்டி என்பதை தமிழில் உடன்பிறப்பியம் என்று சொல்லலாமா?